குமரன் இப்போ இந்த இடத்துல நிற்கிறாருன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நம்ம விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்குள் லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, விஜய் தான் எல்லாத்தையும் காரணம். குமரனுக்கு தனியாக ஒரு பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து குமரனுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குமரன் நம்ம விஜயை பற்றி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஆனால் ஆனால் குமரன் அப்படி பண்ணவே இல்லை. மொத்தமாக நம்ம விஜயை வந்து மறந்துட்டார் போல். விஜயனால தான் நம்ம இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கூட நினைக்கல. நினச்சிருந்தா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இதுலையாச்சும் நம்ம விஜய் பேரை வந்து சொல்லியிருந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் த இந்த நிலமையில நிற்கிறேன்னா இது எல்லாத்துக்கும் தன்னோட ஃபேமிலி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடிஞ்ச குமரனால் இதில் விஜய்க்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் மறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட கருத்து. இல்லை இதை சொன்னால் தன்னோட ஃபேமிலி கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலையோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்க தோணுது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா குமரன் மேலே ஒரு சின்ன கோபம் இருக்க தான் செய்யுது. அவர் பண்ணது ரொம்பவே தப்பு. குமரனை ஆக்ட் பண்ணி எல்லார் மனசுமே பார்த்தீங்கன்னா கொள்ளையடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அவர் நடித்தது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்தது. இங்கே காவேரி குடும்பத்துக்கு கூட ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக ஆயிடுச்சு. அவங்க எல்லார் கண்ணில் இருந்துமே பார்த்தீங்கன்னா கண்ணீர் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா தன்னோட சொந்த கதையே பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக நம்ம குமரன் வந்து நடிச்சிருந்தார். உண்மையாகவே வெரி எமோஷ்னலாக தான் இருந்தது. பார்க்கவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அப்பா இல்லாத குடும்பத்தில் அண்ணன் தான் எல்லாமே. தன்னோட தங்கச்சிக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணணும். ஆனால் நான் வந்து எல்லாத்துலேயுமே தவறிட்டேன். என்னோட கேர்லெஸ்னால் வந்து என்னோட தங்கச்சி லைஃபு போயிடுச்சு. அது இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து நான் சரி பண்ணுவேன். முன்னே இருந்த குமரனுக்கும் இப்போ இருக்கிற குமரனுக்கும் நிறையா மாற்றம் இருக்குது. கண்டிப்பாக என் தங்கச்சியை வந்து நான் சந்தோஷமாக பார்த்துக்குவேன். அவள் லைஃப்பை வந்து தொலைச்சிட்டா, ஆனால் வந்து அவள் லைஃப்பை மறுபடியுமே கொடுத்து அவளுக்கு நான் சந்தோஷத்தை கொடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்காக சப்போர்ட் பண்ணி, அதாவது காவேரிக்காக தான் எல்லாமே வந்து குமரன் வந்து பண்ணாருன்னே சொல் சொல்லலாம். எந்த அளவுக்கு காவேரி உடஞ்சி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துல அதை அழகாக காமிச்சிருந்தாரு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருந்தது. மாமா நமக்காக இவ்வளோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் எல்லார் கண்ணிலையுமே பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்துருச்சு. ஒரு ஒரு வழியாக நம்ம குமரன் தான் டைட்டில் வின்னரை வந்து தட்டிட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு பதினஞ்சு லட்சம் ப்ரைஸ் வந்து தர்றாங்க. இங்கே காவேரியோட மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸ்டேஜில் வந்து நம்ம குமரன் வந்து தன்னோட ஃபேமிலியும் வர வச்சு அந்த கிஃப்ட்டை எல்லாத்தையுமே வாங்குறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஆள் ஆளுக்கு வந்து தங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது காவேரி குடும்பத்திலேருந்து. இப்போது நம்ம குமரன் நடித்த ஸ்டோரியை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. அஞ்சா இருந்துக்கிட்டு நீங்கள் உண்மையாகவே இது வந்து கதையா இல்லை ரியல் லைஃப்பில் நடந்ததா அந்த மாதிரி ரொம்பவே ஃபீலிங்ஸாக இருந்தது. நீங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம குமரன் வந்து தன்னோட ஃப்ரெண்டுக்கு த தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனால் கடைசியாக இது தன்னோட ஃபேமிலிக்கு தான் நடந்த ஃபேமிலியில் நடந்த ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே ரிவியல் பண்ணுறாரு. இன்னும் ரொம்பவே ஃபீல் பண்ணி தான் நம்ம குமரன் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஒரு உடனே எனக்கு காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குமரனை சமாதானப்படுத்துகிற மாதிரி சில வார்த்தைகள் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம குமரனுக்கு கொடுத்த பதினஞ்சு லட்சம் அதை வந்து நம்ம குமரன் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இதில் வந்து விஜய்க்கு நம்ம குமரன் பணம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரு. ஏன்னா பணத்தை கொடுத்து தானே விஜய் வந்து காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இது எல்லாமே வந்து நம்ம தப்பு தான், நம்ம பண்ண ஒரு சின்ன தப்புனால இப்போ எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது, காவேரி லைஃபே வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே நம்ம குமரன் வந்து ஒரு வித கில்ட்டியில் தான் இருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம விஜய்கிட்ட கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட குடும்பம் சந்தோஷப்பட்டு நிற்கிறத ஒரு மூலையில் நின்று ஓரமாக நம்ம விஜய் ரசிச்சுட்டு இருக்கிறாரு. அவருமே நம்ம குமரன் நடித்ததை பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணார். விஜய் கண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விஜய் இந்த இடத்துல இருக்கிறது யாருமே பார்க்கல. இத்தனை பேர் இருந்துமே பார்த்தீங்கன்னா விஜயை பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக வந்து விஜய் பார்ப்பாங்க சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து இங்கே காவேரி எங்கே இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்க அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இங்கே வந்து விஜய் வந்து மெயினாக வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு காவேரியோட ஃபேமிலி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கெஸ்ஸிங்காக இருந்திருக்கும். இந்த ஷோ வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது மூலம் வந்து நம்ம விஜய் அந்த கூட்டத்தில் தான் இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட குடும்பத்துக்கு தெரிய போது கண்டிப்பாக டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. டிவியில் விஜய் இருக்கிறத பார்த்துட்டு இங்கே காவேரி குடும்பத்துக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்க போது காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண போகிறாங்க. இப்போ வரைக்கும் விஜய் நம்ம குடும்பத்து மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்க வச்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நம்ம விஜய் மேலே கங்கா குமரனுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை இன்னுமே அதிகமாகும். சாரதாமாவோட கோவம் இதனால குறைஞ்சா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் சீனில் நம்ம காவேரியோட ஃபேமிலி மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இங்கே காவேரியோட ஃபேமிலி எங்கெங்கே போகிறாங்களோ அங்கே பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டுருக்கிறாரு. இது எல்லாம் எதுக்கு, நம்ம காவேரி எங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வீட்டை வீட்டு அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம விஜய் வந்து இன்னைக்கு பல வேலை பார்த்துட்டு இருந்தார். கார் பின்னாடியே ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கெங்கே நம்ம காவேரி போயிட்டு ஹோட்டலுக்கு போகிறாங்க எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி நம்ம விஜய் வாட்ச் பண்ணி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வீட்டையுமே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ரொம்பவே ஹாப்பி தான் விஜய், அந்தளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. மகாராணி இந்த வீட்டில் தான் இருக்கீங்களா, சரி இனி நான் பார்த்துக்கிறேன் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த செயின் டாலரை வந்து வாயில் வச்ச மாதிரி செம்ம போஸ்ட் கொடுத்துருந்தாரு நம்ம விஜய். அதை பார்க்கும்போது செம்ம க்யூட்டாக அழகாக இருந்தார் விஜய். இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட சேட்டை ஆரம்பமாக போது. இப்போ காவேரியோட வீட்டை அட்ரஸே கண்டுபிடிச்சிட்டாரு. இனி காவேரியோட எதிர்த்த வீட்டுக்கோ இல்லை காவேரியோட வீட்டு மாடிக்கோ அவர் வந்து குடி வர போகிறாரு. இந்த ஹவுஸ் ஓனரையே வந்து பிக்கப் பண்ணி கையில் போட்டுக்க போகிறாரு. இதுக்கப்புறம் தான் நம்ம விஜயோட சேட்டையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படா வந்து நம்ம காவேரி வீட்டு பக்கம் வந்து விஜய் வந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்மளும் ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கும். ஏன்னா அவங்க பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்து டெய்லி ஏதாச்சும் ஒரு சீன் வரும். கண் விஜய் வந்து சும்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எதுனாலும் ஒன்று பண்ணணும், இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுனா ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு இருப்பார். இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்திங்கன்னா அவங்க செஞ்சிட்ருக்குறாங்க. இங்கே ஸ்டேஜில் குமரன் பேசினதையே காவேரி ஒரு பக்கம் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே விஜயோட ஞாபகம் கூட அவங்களுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் அம்மா வாங்கின சத்தியமும் அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த விஜய் பார்த்தீங்கன்னா அவரோட ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணிட்டு கிளம்புறாரு. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு எங்கே விஜய் போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா தாத்தா கிட்ட வந்து நம்ம விஜய் அப்படியே ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணுறாரு. தாத்தா நான் விஜய் தாத்தா நான் காவேரி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அட்ரஸை. இனி என்ன எனக்கு இங்கே வேலை, நான் போயிட்டு அங்கே தான் இருக்கணும் இனி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு கிளம்புறாரு. சரிப்பா எதுனாலும் பார்த்து பத்திரமா பண்ணு, நீ இன்னும் வந்து எதுனாலும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட குடும்பத்தை கஷ்டமும் கோவமும் படுத்தாத சரியா, என்ன பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நீ மூவ் பண்ணணும் அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டு நம்ம தாத்தா சொல்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு சரி தாத்தா நான் பார்த்துக்கிறேன், அங்கே போயிட்டு வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்பப்போ இன்ஃபார்ம் பண்ணுறேன் சரிங்களா, நீங்கள் வெண்ணிலாவை பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்து நான் அவ மா மாமாவை பற்றி வேறு நான் விசாரிச்சுட்டு தான் இருக்கேன், சீக்கிரமே வந்து வெண்ணிலாவை நான் அவங்க மாமாட்ட வந்து ஒப்படைச்சிடலாம், அப்புறம் எல்லாமே ரூட் கிளியர் ஆயிரும் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கிளம்புறாரு. இங்கே வந்ததுமே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா காவேரியோட வீட்டுக்கு தான் வந்து நிற்கிறாரு. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கத்திட்டு இருக்கிறாரு விஜய். உடனே எல்லாருமே பார்த்தீங்கன்னா வர்றாங்க. இது என்ன விஜய் சவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா விஜயை பற்றியும் அவங்க ரொம்பவே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவரே வந்து நிற்கிறது இங்கே காவேரிக்கு ஒரு நிமிஷம் கனவு மாதிரி தான் இருக்குது. இப்போ எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை சுற்றி நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜயை பார்த்தா சாரதாமாவுக்கு செம்ம கோவம் வருது. என்னப்பா தம்பி பேக்கோட இங்கே வந்து நிற்கிற, என்ன இங்கே நாங்கள் இருக்க விஷயம் உனக்கு எப்படி தெரியும், யார் சொன்னா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா சிரிக்கிறாரு. ஒரு பக்கம் கங்கா இருந்துக்கிட்டு குமரன் கிட்ட என்னங்க இவர் வந்து இப்படி பேக்கோட நிற்கிறாரு, அம்மாவே செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க, இவர் என்ன கொஞ்ச நாள் கழித்து வந்து எதுனாலும் பண்ண வேணும்னா இப்போ இப்போ இந்த டைமில் இப்படி பண்ணால் கோவம் தானே வரும், விஜய் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வி விஜய் குமரனும் கங்காவும் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே வந்து நம்ம காவேரி வந்து ஒரு மாதிரி ஃபீலிங்ஸோட நின்று விஜயை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அத்தை நீங்கள் தான் வந்து என்னோட பொண்டாட்டியை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்க உங்கள் கூட. சரி, நீங்கள் தானே எங்கள் வீட்டில் வந்து இருக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, உங்களுக்கு பிடிக்கல சரி, ஆனால் நான் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன் பொண்டாட்டியை பார்க்குறதுக்கு. பொண்டாட்டி வந்து கோவிச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டா அப்படியே விட்டுற முடியுமாங்க அத்தை? அவளை சமாதானப்படுத்தி கூட்டு போகணும்ல, அதானே வேலை. புருஷனுக்கு அதை விட்டால் வேறு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமோ வந்து விஜய் பேசுகிறாரு. இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்குது. இவர் என்ன லூஸா, இல்லை லூஸு பிடிச்சிருச்சா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே விஜயை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் சரிங்களா, எனக்கு வேணால் ஒரு ரூம் வந்து தனியாக கொடுத்துருங்க, ஒரு ஓரமாக நான் வாட்டில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் வாட்டில் மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பத பதில் சொல்கிறத கூட கேட்காம அவர் வாட்டில் ஒரு ரூம்குள்ளே போயிட்டு அவர் பேக்கை வச்சுட்டு ஹாயாக படுத்துக்கிறாரு. இங்கே சாரதாமாவுக்கு ஒன்றுமே புரியலை.